இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எகிப்து தலைநகர் கெய்ரோவில் தாரிஸ் இ சதுக்கம், அந்த சதுக்கத்தில் பத்தொன்பது லட்சம் பேர் கூடி நின்றார்கள். எதற்காக தெரியுமா? ஹோஸ்னி முபாரக் என்ற சர்வாதிகாரி தங்கள் நாட்டு சர்வாதிகாரியை தூக்கி எறிவதற்காக பத்தொன்பது லட்சம் பேர் திரண்டு இருபத்தோரு நாட்கள் நின்றார்கள் அந்த தாரிக் இ சதுக்கத்தில். அதன் பிறகு மக்கள் புரட்சி மிகப்பெரிய அளவில் எங்கும் மக்கள் புரட்சி நடைபெறவில்லை. ஆனால் இலங்கையில் நடைபெற்றது. ஐம்பதாயிரம் பேர், அந்த நாட்டினுடைய ஜனத்தொகைக்கு கொழும்புடைய ஜனத்தொகைக்கு அது பெரியதுதான். ஐம்பதனாயிரம் பேர் திரண்டு ராஜபக்சேயை விரட்டினார்கள். அங்கே பத்தொன்பது லட்சம் பேர் திரண்டு நின்று ஹோஸ்னி முபாரக்கை ஆட்சி கட்டிலே இருந்து தூக்கி எறிந்தார்கள். அதன் பிறகு அரசியல் ரீதியாக திரண்ட மிகப்பெரிய கூட்டம் என்றால் அதை சாதித்து காட்டியது பாரத் ஜோடோ நியாய் யாத்திரையினுடைய நிறைவு பொதுக்கூட்டம் மும்பையில். திரு ராகுல் காந்தி அவர்கள் நடத்திய இந்த ராத்திர யாத்திரையினுடைய பாரத் ஜோடோ நியாய் யாத்திரையினுடைய இறுதி பகுதி நிறைவு விழா மும்பையிலே சொன்னபடி சொன்ன தேதியில் நடந்தது. அவர் மும்பைக்குள்ள வீதி வீதியாக வந்தார். வரும்போதே மக்கள் கூட்டம் அந்த கூட்டம் நடக்கின்ற இடத்தை நோக்கி திரளத் தொடங்கியது. இது அழைத்து வரப்பட்ட கூட்டமல்ல, காலி சேர்கள் எங்கும் இல்லை. அதாவது சேர்களே கொஞ்சம் தான் முன்னாடி முன்னாலே இருந்தது. அதன் பிறகு மக்கள் நின்றார்கள். லட்சக்கணக்கான மக்கள் அந்த இடம் எல்லாற்றையும் பார்த்துவிட்டு, அந்த அந்த இடத்திற்கு பின்னாலும் நின்றவர்களையெல்லாம் பார்த்துவிட்டு, இதை நீங்கள் ஆரம்பத்திலே கிளிப்பிங்கில் பார்த்துருப்பீங்க, அந்த டெமோவிலே வருது. இதற்கு மேல் நாம் அதை போட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். பத்து லட்சம் பேர் திரண்டு நின்றிருக்கிறார்கள். மும்பை போன்ற ஒரு பொருளாதார தலைநகரத்தில், இந்தியாவினுடைய பொருளாதார தலைநகரம், காங்கிரஸ் கட்சி இழுபறி வெற்றியை பெறுகின்ற ஒரு மாநிலத்தில் மக்கள் எல்லாம் சேர்ந்து பத்து லட்சம் பேர் திரண்டு நிற்கின்றார்கள் என்றால் யாருடைய ஆட்சிக்கு முடிவு கட்டுவதற்கு அங்கே திரண்டார்கள் மக்கள்.
மக்கள் கோபத்தின் உச்சியில் இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியையும் மோடி அவர்களையும் வீட்டுக்கு அனுப்புவதற்கு அவர்கள் தயாராகிவிட்டார்கள் என்பதைத்தான் நேற்று ராகுல் காந்தி அவர்களுக்கு திரண்ட கூட்டம் காட்டுகிறது. அந்த கூட்டத்தில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் அத்தனை பேரும் கலந்து கொண்டிருந்தார்கள். நம்முடைய தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ரத்தின சுருக்கமாக மிக அழகாக ஆங்கிலத்திலே பேசினார். அது மிக அருமையான அவருடைய ஆங்கிலம் எல்லாமே ஒரு தேவையான போதுமான அளவிற்கு அந்த ரத்தின சுருக்கமாக பேசி அனைவரையும் கவர்ந்தார் ஸ்டாலின். திருமா பேசினார், ராகுல் காந்தி பேசினார், பல்வேறு தலைவர்களும் ஃபரூக் அப்துல்லா உள்ளிட்ட தலைவர்கள் எல்லாம் அங்கே இருந்தார்கள். நடுநாயகமாக மும்பையின் கதாநாயகன் திரு உத்தவ் தாக்கரேயும் அங்கே இருந்தார். அனைவரும் முகத்திலுமே மிகப்பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம். ராகுல் யாத்திரையை சொன்னபடி கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் அவர் மணிப்பூரிலே இருந்து புறப்பட்டு இந்த யாத்திரையை, பாரத் ஜோடோ யாத்திரையை துவக்கி வைத்தவர் திரு ஸ்டாலின். பாரத் ஜோடோ நியாய் யாத்திரையின் முடி நிறைவு விழாவிற்கு அவர் வந்திருந்தது மிகப்பெரிய பொருத்தம். நான்கு மாத காலம் வீட்டை பிரிந்து மணிப்பூரிலே தொடங்கிய தன்னுடைய பயணத்தை எங்கும் நிறுத்தவில்லை ராகுல் காந்தி. இந்தி பேசும் மாநிலங்களில் எல்லாம் எத்தனையோ இடங்களிலே பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் திரண்டு செட்டப் செய்து வேண்டுமென்றே அதிகார பலத்தை கொண்டு ராகுல் காந்திக்கு எதிராக அவர்கள் பத்து பேர், இருபது பேர், நூறு பேர் கொடிகளை காவி கொடிகளோடு வந்து கூச்சலிட்டாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் கையசைத்து நாகரீகமாக நடந்து கொண்ட ராகுல் காந்தியின் பின்னால் பத்து லட்சம் பேர் திரண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள் இவற்றையெல்லாம். அவற்றுக்கு விடையாக கிடைத்ததுதான் மும்பையிலே திரண்ட பத்து லட்சம் பேரடங்கிய கூட்டம். இதுவரை பாரதிய ஜனதா கட்சி கூட இவ்வளவு பெரிய கூட்டத்தை திரட்டி இருக்குமா என்று தெரியாது. மசூதியை இடிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய அல்லறை சில்லறை அத்தனை அமைப்புகளையும் திரட்டிச் சென்றாலும் பத்து லட்சம் பேர் திரளவில்லை. இன்று கோபத்தின் உச்சியிலே இருக்கிற இந்திய மக்கள், இந்திய மக்களின் சார்பாக அத்தனை பேரும் போய் கலந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். இது பாரதிய ஜனதா கட்சியின் அடிவயிற்றில் புலியை கரைத்துக் கொண்டிருக்கிறது. மோடி பயப்பட தொடங்கியிருக்கிறார். மோடி தன்னுடைய மனோதைரியத்தை இழந்து விடுவார். அவரால் வட இந்திய நகரங்களுக்குள்ளோ அல்லது கிராமப்புறங்களுக்குள்ளோ செல்வதற்கு தயங்குகிறார், வெட்கப்படுகிறார். ஏனென்றால் பல லட்சக்கணக்கான மக்களை திரட்டிய அவர் இன்று கையிலே இருந்த அத்தனை அஸ்திரங்களும் ஆயுதங்களும் செலவழித்து செலவழி செலவழிந்து போய்விட்டன என்றுதான் சொல்ல வேண்டும். எதுவும் மிச்சமில்லை. களத்திலே அனைத்தையும் போட்டுவிட்டு வட இந்திய மக்களை பார்க்க துணிவில்லாமல் சக்தியற்று தென்னிந்தியாவிற்கு, குறிப்பாக தமிழகத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார். பேசுவதற்கு ஒன்றுமில்லை. லல்லா ராமன், நாங்கள் ராமர் பாலராமரை நிறுவினோம், பாலராமர் சிலை, இதெல்லாம் வேலைக்காகாது. Same old story. திருப்பி திருப்பி கீறல் விழுந்த ரெக்கார்டாக எத்தனை நாள் சொல்லிக் கொண்டிருக்க முடியும்? இவற்றுக்கெல்லாம் பதிலடியாக பாரத் ஜோடோ யாத்திரை மக்களை திரட்டி காட்டிவிட்டது. இனி மோடி அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் நம்பிக்கை அளிக்கும் ஒரே ஒரு இடம் இவிஎம் மெஷின். அந்த இவிஎம் மெஷினில் என்ன செய்வாங்களோ தெரியாது, எப்படி செட்டப் பண்ணியிருக்காங்களோ. ஆனால் இந்திய அமைப்பு, அரசமைப்பு வந்து மிக அற்புதமாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஒவ்வொன்றும் சுயேட்சையாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற, இன்று வரை சுயேட்சையாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற சுப்ரீம் கோர்ட், கோர்ட் மேல் மக்கள் அதீத நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாக நீதியரசர், மாண்புமிகு நீதியரசர் அவர்கள், சந்திரசூட் அவர்கள், டி குன்ஹாவிற்கு பிறகு ஒரு நம்பிக்கை அளிக்கின்ற ஒரு தெய்வமாக, இந்திய மக்களுக்கெல்லாம் நம்பிக்கை அளிக்கின்ற தெய்வமாக அவர் அங்கே இருந்து உத்தரவுகளை போட்டுக் கொண்டிருக்கிறார். எஸ்பிஐயில் இருந்து, அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இருந்து, தேர்தல் கமிஷனில் இருந்து அத்தனை பேரையும் சட்டத்தின் பிரகாரம் கேள்விக்கணைகளை அவர்களுக்கு தொடுத்து கொண்டிருக்கிறார். இது ஒன்றுதான் நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் ஒரே விஷயம். அதாவது இவிஎம் மிஷினுக்கு எதிராக சந்திரசூட் அவர்கள்தான் நடவடிக்கை எடுக்க முடியும். அவர்கள் கையிலேதான் இந்தியாவினுடைய தலையெழுத்து இருக்கிறது. இவிஎம்மிலே அவர்கள் எலக்டோரல் மிஷினிலே பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய வேலையை காட்டினால் வேறு வழியில்லை. கடைசி புகலிடம் இந்திய மக்களுக்கு நீதிமன்றம் தான், அதுவும் தலைமை உச்ச நீதிமன்றம். மீண்டும் நாம் பாரத் ஜோடோ யாத்திரையை பற்றி இப்போது நான்கு மாதங்கள் நெடும் பயணம், நான்காயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்களுக்கு மேல் அவர் நடந்தும் வேனிலும் வேணாம், டைம் இல்லை அவர் நடப்பதற்கு, அதற்குள்ளாக தேர்தல் வந்துவிடும் என்பது அவர்களுக்கு தெரியும். சரியான காலகட்டத்திலே நிறைவு செய்திருக்கிறார் ராகுல் காந்தி. தான் நான்கு மாத காலம் வீட்டிற்கு செல்லவில்லை. வழியிலே கிடைத்ததை கொடுத்ததை உண்டார். எங்கே உறங்கினார், எப்படி உறங்கி உறங்கினார், அவர் தன்னுடைய பயணத்தை நிறுத்தவே இல்லை. நாட்டு மக்களை சந்திப்பதிலே மோடியால் செய்ய முடியாது, இதை ராகுல் காந்தி செய்திருக்கிறார். நிறைவு செய்துவிட்டு வெற்றி வீரனாக அவர் தன்னுடைய தாயை பார்க்க சென்றிருக்கிறார். இன்று டெல்லி சென்று விட்டார். நம்ம ஊர்ல இருந்தா பெண்கள் ஆரத்தி கரைத்து, தமிழ் மரபுப்படி தமிழகத்திற்கு வந்திருந்தால் ஆரத்தி கரைத்து நெற்றியிலே வீரத்திலகமிட்டு வரவேற்றிருப்போம். அவர் டெல்லிக்கு சென்றிருக்கிறார் தன்னுடைய தாயாரை பார்க்க. தாயை பார்த்து ஆசி பெற்றுக்கொண்டு மறுநாளே களம் நோக்கி ராகுல் காந்தி அவர்கள் வருவார். அவருக்கு பின்ன நாட்டு மக்கள் கேடயமாக நிற்கப் போகிறார்கள் என்பதுதான் உண்மை. மீண்டும் ஒரு காணொளியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.